என்னுடைய பெயர் ஏ மேஷா, இளங்கலை தமிழ் 3ஆம் ஆண்டு. மக்கள் மத்தியில் பிறந்து மனித வெள்ளத்தில் உயர்ந்து அனைவர் உள்ளத்திலும் அருகாய் நிறைந்து ஆளாய் விரிந்து பரந்து சிறந்து செம்மார்ந்து சிரம் நிமிர்ந்த இலக்கணத்தால் தலை நிமிர்ந்த தமிழால் அவையோர் அனைவரையும் வணங்குகிறேன். நல்லோர் மனதை நடுங்க செய்யாதே, மனமொத்த நட்புக்கு வஞ்சம் செய்யாதே, குருவை வணங்கி நிற்க கூசி நிற்காதே, கிடப்போருக்கு பிச்சை இல்லை என்று சொல்லாதே. இப்படிப்பட்ட வாழ்வியல் நெறிமுறைகளையும் வளரும் பிள்ளைகளுக்கு அறிவுரைகளையும் வழங்கியவர் ராமலிங்க அடிகளார் என்றும் ஆதரித்த வள்ளலார். மனிதமே வள்ளலாரின் மதம். எப்படி என்றால், ராமரை வணங்குபவர்கள் இந்துக்கள் என்றும், அல்லாவை வணங்குபவர்கள் முஸ்லிம்கள் என்றும், இயேசுவை வணங்குபவர்கள் கிறிஸ்துவர்கள் என்றும் மதத்தின் பெயரிலும் கடவுளின் பெயரிலும் தான் நாம் வேறுபட்டிருக்கிறோம். மனிதன் என்ற ஒரு உணர்வு வருகின்ற பொழுது அனைவரும் ஒன்றுதான் என்று அந்த இடத்தில் மனித நேயத்தை பறைசாற்றியவர் ராமலிங்க அடிகளார் என்றும் ஆதரிக்கும் வள்ளலார். மனித நேயம். இந்த மனித நேயத்தை பற்றி ராமலிங்க அடிகளார் அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பே எடுத்து உணர்த்தியிருக்கிறார். எப்படி என்றால், ஆலயங்களில் கடவுள் என்ற பெயர்களிலே ஆடுகளையும் மாடுகளையும் பலியிட்டு அதை உணவாக சமைத்துண்டு இறைவன் என்று சொல்லுவதை விட, உலகத்தில் பிறந்த அனைத்து உயிரினங்களையும் தம் உயிர்களாக எண்ண வேண்டும், அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பாக இருத்தல் வேண்டும், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று இரண்டு வரிகளுக்கு ஏற்ப அனைத்து உயிர்களையும் தம் உறவினர்களாக எண்ண வேண்டும் என்று அந்த இடத்தில் மனித நேயத்தை வலியுறுத்தியவர் வள்ளல் பெருமான். வள்ளல் பெருமான் மனிதனுக்கு படியளக்கும் பரமன் என்று பாட்டன் காலத்திலிருந்து நாம் கேட்டு வந்துள்ளோம். ஆனால் இன்றளவும் பரமனை நாம் யாரும் பார்த்ததில்லை. ஆனால் பசித்த வயிற்றுக்கு படியளத்த பரமனை நாம் பார்க்கவில்லை என்றாலும் புத்தக வடிவிலே படித்துக் கொண்டிருக்கிறோம் ராமலிங்க அடிகளார் என்ற வழியில். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்று சொன்னால் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று கூறிய பாரதியின் கூற்றிற்கு இணங்க 1867ஆம் ஆண்டு வடலூரில் சத்திய தர்மசாலையை நிறுவி இன்றளவும் சாதி மதம் பார்க்காமல் அனைத்து தரப்பு மக்களுக்கும் 3 வேளை உணவளித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அங்கிருந்தது அவருடைய மனித நேயம். ராமலிங்க அடிகளார் சாதி மதங்களை சாடினார், மூட நம்பிக்கைகளை ஒழித்தார், சிறுதெய்வ வழிபாட்டை எதிர்த்தார். ராமலிங்க அடிகளார் படமாடும் கோவில் படமாடும் கோவில் படமாடும் கோவில் பகைவர்க்கு ஓரிலை, நடமாடும் கோவில் நம்பகருக்கு ஆகா. நடமாடா கோவில் நம்பகருக்கு ஓரிலை, படமாடா கோயில் பகைவர்க்கு அது ஆமே. இந்த பாடல் வரிகள் எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், என்னதான் நாம் இறைவனுக்கு நெய் அபிஷேகம் பால் அபிஷேகம் செய்திருந்தாலும் அது இறைவனை போய் சேராது. ஆனால் பசித்த வயிற்றுக்கு உணவளித்து ஏழைகளுக்கு நாம் கரம் கொடுத்தோம் என்று சொன்னால் அது இறைவனை போய் சேரும். இப்படிப்பட்ட திருமந்திர பாடல் வரிகளையும் இப்படிப்பட்ட கோட்பாடுகளையும் ஏற்றி நடத்தியவர் ராமலிங்க அடிகளார்.
மலை உச்சியிலிருந்து ஆறானது கீழே விழுகின்றது. அந்த நீரானது நீரோடையாக ஓடுகின்றது. அந்த நீரோடை மனிதன் மட்டும் அருந்துவதற்கல்ல, விலங்குகளும் அருந்த, பூனைகளும் அருந்தலாம், புலிகளும் குடிக்கலாம், மீன்களும் நீந்தலாம், பறவைகளும் குளிக்கலாம். விலங்கோ மனிதனோ பறவையோ இவை மூன்றும் உயிரென்று எண்ணுகின்ற பொழுது அனைத்தும் ஒன்றுதான். அப்படியாய் வள்ளல் பெருமான் அவர்கள் ஏற்றி வைத்த ஜோதியானது இன்றளவும் அனைவருக்கும் சமமாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இதுவல்லவா அவருடைய மனித நேயம். தமிழும் நானும் வேறில்லை, தமிழே எனக்கு வேறாக உள்ளது. வீழ்வது நாவாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். தமிழர்கள் உள்ளவரை உன் புகழ் என்றும் நிலைத்திருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.